பேராநார்மல் ஆக்டிவிட்டியில் ஈடுபடக்கூடிய சார்லி சிட்டண்டன் ரீசெண்டாக அவரோட சோசியல் மீடியா பேஜில் கேப்டன் அவர்களோட ஆவி கூட பேசி வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஸ்டார்டிங்கே அவர் சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டை சேர்ந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆவி கூட தான் பேச போகிறேன், என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்போன்னு. மேலும் இன்னொரு விஷயத்தையுமே சொன்னார், அவருக்கு இங்கிலீஷ் எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியல, அதனால நான் இன்னொரு கோஸ்ட்டை ஹெல்ப்பை வச்சு தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ நீங்கள் எந்த ஊர்னு கேட்கும் போது இந்தியா அப்படிங்கிற மாதிரி ஆன்சர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு குழந்தைகள்லாம் இருக்காங்களான்னு கேட்க டூ சன் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஆன்சர் வந்துருந்துச்சு. இந்த ஒரு கொஸ்டினுக்கு பிறகு நிறைய கேள்விகள் கேட்டாரு, எதற்கும் ப்ராப்பரான ஒரு ஆன்சர் வரல. நிறைய நேரம் அந்த பாக்ஸ்ல செக் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு சில கேள்விகள் கேட்டாரு, உங்களுக்கு என்னாச்சு, நீங்க எப்படி இறந்தீங்க அப்படின்லாம். ஆனால் ப்ராப்பரான ஒரு ஆன்சர் வராததுனால அவர் இவ்வளோ தான் நான் அவங்க கிட்ட பேசினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார்லி அவர்கள் அந்த வியூஸ்க்காக தான் இதை பண்ணிட்டு இருக்காரு, யாராவது பெரிய செலிபிரிட்டி இறந்து போயிட்டாங்க அப்படின்னா இந்த பாக்ஸை தூக்கிட்டு வந்து வச்சுட்டு நான் அவங்கள்ட்ட பேசுகிறேன் அப்படின்னு அவரை பற்றி கூகுள் பண்ணி ஏதாவது ஒரு சில விஷயங்களை பேசுகிறாரு. இது முழுக்க முழுக்க பொய் தான். இதெல்லாம் தாண்டி கேப்டனுக்கு இந்த அளவுக்குலாம் இங்கிலீஷ் தெரியாது, ஆவியே ஹெல்ப் பண்ணாலும் அந்த ஆவி பேசுறது அவருக்கு புரியணும்ல அப்படிங்கிற மாதிரி லாஜிக்காக ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்டு அவரை மார்க் பண்ணிட்டு இருக்காங்க. சிட்டண்டன் அவர்கள் தொடர்ந்து இந்த ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. எந்த ஒரு செலிபிரிட்டி இறந்து போனாலுமே அவர் அந்த பாக்ஸை வச்சு அவங்கள்ட்ட பேசுகிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஒரு சிலர் நம்புறாங்க, ஒரு சிலர் நம்பல. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு கேப்டன் அவர்கள் வீட்டில இருந்து அவரை நல்லடக்கம் செஞ்ச இடத்துல போயிட்டு ஒரு சில சம்பிரதாயங்கள் பண்ணியிருக்காங்க, ஒரு சில சாங்கியங்கள் பண்ணியிருக்காங்க. அப்போ பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ரொம்பவே எமோஷனல் ஆகி ஒவ்வொரு அரிசி பருக்கையிலையுமே அவரோட பேர் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே பேசியிருந்தாங்க. அதெல்லாம் அங்கே இருந்த தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சோகத்தை உண்டாக்கி இருந்துச்சு. கேப்டன் அவர்களோட மறைவு அப்படிங்கிறது இப்போவும் யாரால ஏற்றுக்க முடியாத ஒன்றா தான் இருக்கு. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.